சமீபத்தில் விஜய் நடிக்கும் the goat படத்தோட தேர்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு சிங்கிளுமே அதிகமாக மக்களை ஈர்க்கலை. இப்போ மூணாவது சிங்கிளும் பயங்கரமான விமர்சனத்துக்குள்ளாச்சு. விஜய் லுக்கில் இருந்து, மியூசிக்லேருந்து, லிரிக்லேருந்து எல்லாத்தையுமே மக்கள் வந்து பயங்கரமாக விமர்சித்துட்ருக்காங்க. விஜய்க்கு டிஏஜிங் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் காமெடி பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிகிட்ருக்காங்க. இந்த நிலையில் விஜய் இந்த படத்தை பார்த்துட்டு என்ன சொன்னார் அப்படிங்கிற விஷயமும் சோசியல் மீடியாக்களில் செம வைரல் ஆகிட்டுருக்கு. விஜய் வந்து the goat படத்தை வந்து ஃபுல்லாக பார்த்துட்டாராம். பார்த்துட்டு வெங்கட் பிரபு கிட்டையும் படக்குழுவினர்கிட்டையும் என்ன சொல்லியிருக்காரான்னா, நான் வந்து அவசரப்பட்டுட்டேன், சினிமாவில் இருந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் அரசியலுக்கு போகிறதுக்காக. நான் மட்டும் அப்படி அனௌன்ஸ் பண்ணலைன்னா கண்டிப்பாக வெங்கட் பிரபு கூட இன்னொரு படம் பண்ணியிருப்பேன். அந்தளவுக்கு இந்த படம் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காராம். இதுதான் இப்போ சோசியல் மீடியாக்களில் மறுபடியும் விவாத பொருளாக மாறி இருக்குது. இந்த ஒரு படத்தையே தாங்க முடியல, இன்னொரு படமா அப்படின்னும் நிறைய பேர் வந்து விஜய் நாவை கலாய்ச்சிட்ருக்காங்க.